தூய மார்த்தா மார்த்தா பெத்தானியாவை சேர்ந்தவர் இவரோடு உடன் பிறந்தவர்கள் இயேசு அதிகமாக அன்பு செய்த லாசர் மற்றும் மரியா மார்த்தா எப்போதுமே கடின உழைப்பாளியாகவும் உதவும் நல்ல உள்ளத்தினராகவும் விளங்கினார் நாம் விவிலத்தை வாசிக்கும்போது போது மார்த்தாவை பற்றி தெரிந்து கொள்கிறோம் மார்த்தா தன்னுடைய வீட்டிற்கு வந்த இயேசுவுக்கு பணிவிடை செய்ய வேண்டும் அவரை நன்றாக உபசரிக்க வேண்டும் என்பதற்காக பரபரப்பாக இருக்கின்றார் இதை கண்ணுற்ற இயேசு மார்த்தாவிடம் மார்த்தா மார்த்தா நீ பலவற்றை பற்றி கவலைப்பட்டு கலங்குகிறாய் ஆனால் தேவையானது ஒன்றே மரியாவோ நல்ல பங்கை தேர்ந்தெடுத்துக் கொண்டாள் அது அவளிடமிருந்து எடுக்கப்படாது என்கிறார் இங்கே மார்த்தா வீட்டில் மூத்தவள் என்பதாலும் தன்னுடைய வீட்டிற்கு வந்திருக்கும் இயேசுக்கு சிறப்பானதொரு விருந்து கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் பரபரப்பாக இருக்கிறார் அடுத்ததாக லாசர் செய்தியை கேள்விப்பட்டு அவரை பார்க்க வருகின்ற இயேசுவிடம் மார்த்தா ஆண்டவரே நீர் இங்கே இருந்திருந்தால் என் சகோதரன் இறந்திருக்க மாட்டான் இப்போது கூட நீர் கடவுளிடம் கேட்பதெல்லாம் அவர் உக்கு கொடுப்பார் என்பது எனக்கு தெரியும் என்கிறார் இதன் மூலம் மார்த்தா ஆண்டவர் இயேசுவிடத்தில் எத்தகைய நம்பிக்கை கொண்டிருந்தார் என்பதை நமக்கு எடுத்துரைக்கின்றது மாத்த தன்னுடைய சகோதரன் லாசரை உயிர்ப்பித்த இயேசுக்கும் அவரோடு இருந்த அவருடைய சீடர்களுக்கும் விருந்து படைக்கின்றார் இயேசு மார்த்த தருகின்ற விருந்தை அன்போடு ஏற்றுக்கொள்கிறார் ஆண்டவர் இயேசுவின் விண்ணேற்றத்திற்கு பிறகு சிரம் கொண்ட யூதர்கள் லாசர் மார்த்தா மற்றும் அவருடைய சகோதரி மரியா ஆகிய மூவரையும் ஒரு படகில் கட்டி வைத்து அதில் துடுப்பு ஏதும் வைக்காமல் கடலில் அனுப்பிவிட்டனர் ஆனால் அவர்கள் மூவரும் இறைவனுடைய அருளால் உயிர் தப்பி பிரான்ஸ் நாட்டில் உள்ள மர்சிலஸ் என்ற இடத்தில் தரையிறங்கினர் அங்கே லாசர் ஆயராகவும் அவருடைய சகோதரி மரியா ஒரு குகைக்கு சென்று தனியாக இறைவனிடம் வேண்டி தன்னுடைய வாழ்நாளை கழித்ததாகவும் மார்த்தா டிரஸ்கான் என்ற இடத்தில் பெண்களுக்கான ஒரு துறவர சபை நிறுவி அங்கே தன்னுடைய இறுதி நாட்களை செலவிட்டதாகவும் அறிந்து கொள்கிறோம் ஜூலை இருபத்தி நாள் மார்த்தா மற்றும் அவரது சகோதரர் லாசரசின் திருவிழா கொண்டாடப்படுகிறது ஜபம் இறப்பிற்கு பின் விண்ணக வாழ்வுண்டென்று எங்களுக்கு உணர்த்த உன் மகனை எங்களுக்காக அனுப்பி இறைவாம் எத்தனை சோதனைகள் துன்பங்கள் வந்தாலும் உம் மீது அளவற்ற நம்பிக்கை கொண்டு உம் வழிகளை கடைபிடித்து உம்மை போல் குதவும் நல்ல உள்ளம் கொண்டவர்களாக வாழ வரம் தாரும் ஆமீன் துயம் மாத்தா லாஸ்ரஸ் எங்களுக்காக வேண்டிக்